அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். உன்னுடன் GURU Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் இன்னும் உன்னிப்பாக பார்க்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Blueprint Medicines, டிக்கர் B P M C. மதிப்பாய்வு மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU Markets நிறுவனம் Blueprint Medicines Corp துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஆன்காலஜி டார்கெட்டட் தெரபி இருபத்திரண்டு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை தேடுங்கள். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் எட்டு மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் ஒட்டுமொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் மைனஸ் எட்டு புள்ளிகளுக்கு எதிராக Blueprint Medicines. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Blueprint Medicines Corp மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். Blueprint Medicines மைனஸ் மூன்று புள்ளி எட்டு சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக பதினொன்று புள்ளி மூன்று சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Blueprint Medicines ஆறு புள்ளி நான்கு எட்டு பில்லியன் டாலர் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் நாற்பத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். Blueprint Medicines பதிமூன்று புள்ளி நான்கு ஒன்பது ஐந்து சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள பெரிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு முப்பத்தி நான்கு சென்ட் பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் பதினான்கு பில்லியன் டாலர்கள். Blueprint Medicines இரண்டு புள்ளி மூன்று ஏழு ஒன்பது சதவீதமாக உள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Blueprint Medicines சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் பதிமூன்று புள்ளி நான்கு ஒன்பது ஐந்து சதவீதம்.
புத்தக மதிப்பு மூலதனம் இரண்டு புள்ளி மூன்று ஏழு ஒன்பது சதவீதம். இது சந்தை மதிப்பை விட எண்பத்திரண்டு சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் பூஜ்ஜியம் எழுபத்தொன்று ஒன்று பில்லியன் ஆகும். புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் இருநூற்று ஒன்பது புள்ளி ஒன்று சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் கடன் செயல்திறன் மதிப்பெண் மிகவும் மோசமாக உள்ளது, மைனஸ் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலையின் இருப்பு அதன் லாபத்திற்கு பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவு பூஜ்ஜியம் கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பின் மதிப்பீடு லாபம் மிகவும் மோசமானது, மைனஸ் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மைனஸ் நூற்று ஐம்பத்தாறு மில்லியன் டாலர் லாபம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிப்பு லாபம் அறுபத்தைந்து மில்லியன் டாலர் ஆகும். தற்போதையதை விட ஐம்பத்தெட்டு புள்ளி ஒன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் பதினொன்று புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவின் சராசரி ஏழு ஆகும். இது துணைப்பிரிவை விட அறுபத்தி நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதத்திற்கான பரிமாற்ற மதிப்பின் மதிப்பீடு டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் ஐநூற்று அறுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான மைனஸ் ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை மைனஸ் இருபத்தேழு புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரி மைனஸ் பதினாறு புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினொன்று புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு ஒன்பது புள்ளி ஒன்று நான்கு மூன்று சதவீதமாகும். இது சந்தை மூலதன பங்கை விட நாற்பத்தெட்டு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நாற்பத்தேழு புள்ளி ஆறு சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் மைனஸ் இருநூற்று முப்பத்தொன்பது புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள் மைனஸ் நூற்று ஐம்பத்தாறு புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவின் சராசரியுடன் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஐம்பத்தி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு விற்பனையின் பங்கு எண்ணூற்று அறுபத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பன்னிரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பரிவர்த்தனைகளின் அளவு ஒன்பது புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் மதிப்பீடாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது. Blueprint Medicines துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக ஐம்பத்தேழு சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் நூறு டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக நூற்று இருபத்தாறு டாலர் ஆகும். உண்மையான விலை மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு இயக்கவியல் தோராயமாக இருபத்தைந்து சதவீதம். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். அது உங்களுக்காக கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டு முடிவுகளின் அடிப்படையில் Blueprint Medicines Corp மதிப்பீட்டு தகவல் அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. நூறு டாலர் முப்பத்தி நான்கு சென்டில் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்திருக்கும். நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீட்டு லாபம் எண்பத்தேழு புள்ளி நான்கு இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நூற்று பதிமூன்று புள்ளி இரண்டு ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் ஜூன் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் ஜிஎம்இபி முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும்.
முக்கிய ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை இரண்டாவது ஆர்டர் கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU Markets.